Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து சண்டேவும் மண்டேவும் எடுத்ததுங்க. எனக்கு இந்த ரெண்டு நாள் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். சண்டே வந்து லீவு அப்படின்றனால நானுமே சேர்ந்து ஒரு 7:30க்கு தாங்க எந்திரிச்சேன். எந்திரிச்சோன்னா அம்மாங்க வீட்டுக்கு வந்திருந்தோம். டீயை குடிச்சிட்டு அப்படியே டிவி பார்த்துட்டு இருந்தோம். ரித்வின் வந்து ஏதோ கேட்டான், மகிழினி வந்து அதை தரமாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் ஒரு அடி அடிச்சிட்டாங்க. அதனால் பாப்பா அழுதுகிட்டே அண்ணன் அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. காலையிலே ஆரம்பிச்சிட்டிங்களா அவங்க ரெண்டு பேர்த்தோட சண்டையை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
இந்த நான் ரெண்டு நாலு கோழி தின்னுச்சு அப்படியே ஊற்றி ஊற்றி சோறு இன்னும் விஷயம் வரல. சிலிண்டர் வேற புடுங்க முடியல.
சண்டே அப்படின்றனால வந்து நான்வெஜ் தாங்க எடுத்திருந்தோம். புரட்டாசி விரதம்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து நினச்சிருப்பீங்க. நாங்கள் வந்து புரட்டாசி அப்படின்னு சொல்லி எக்ஸாக்டாலாம் அந்த மந்த்தெல்லாம் வந்து பிடிக்கிறதெல்லாம் இல்லை. எங்களுக்கு சேர்த்தியே வந்து அத்தையை வந்து சமைச்சிட்டாங்க. அந்த அன்றைக்கி வந்து ரத்த பொரியல், ஒயிட் ரைஸ், அது கூட பாப்பாவுக்கு வந்து செவரொட்டி வந்து எடுத்து சமைச்சிருந்தாங்க. ஏன்னா மேக்ஸிமம் வந்து செய்ய மாட்டேன். அத்தை வந்து வாங்கிட்டு வந்தனால பாப்பாவுக்கு மட்டும் அளவாக போட்டு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அது பாப்பா கொஞ்சமாக கொடுத்தேன், சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. மகிழினி சாப்பாடு விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசங்க. கிட்டத்தட்ட வந்து சத்து டானிக்க, பசி டானிக்க இந்த மாதிரிலாம் ஊற்றி தான் ஒவ்வொரு தடவையும் வந்து பாப்பாவுக்கு சாப்பாடே ஊட்டுறது. சாப்பாடை நம்ம இங்கே எடுத்தோம்னாவே தெரிச்சடிச்சு ஓடிடுவா. நம்ம துரத்தி போய் பிடிக்கிற மாதிரியே இருக்கும். பாப்பாவையும் தம்பியும் ரெண்டு பேர்த்தையும் அத்தை கூட்டிகிட்டு போய் வந்து ஹேர் கட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. மகிழினி பார்க்குறதுக்கு அப்படியே வந்து பாய் மாதிரியே இருந்தா. என்ன பாப்பா உன் முடியை காணோம், அப்புறம் எப்படி பூ வைப்ப ஜிண்டு வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டேன். பூவை காணோம் ஜிண்டை காணோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அவங்க அப்பா வந்தோடனே காட்டிக்கிட்டு இருக்கா, அஜி வந்து முடி வெட்டி விட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
இதா இதை வச்சு இப்படி வெட்டணுமா?
ம். ஆமாம்மா.
சின்ன கத்திரிக்கோலா இருக்கு.
இதை வச்சு வச்சு வெட்ட வெட்ட அந்த தண்டு பூரா இதாயிரும்.
ம் ம்
அப்போ நம்ம வந்துட்டு அந்த செடி கீழே என்ன இருக்குது என்ன அப்படின்றது தெரியும்.
பாம்பு இருந்ததுனால உனக்கு ஒரு பயம் வந்துருச்சு.
தெரியுமா தெரியாதா?
பாம்பு
தோட்டத்தில் பாம்பு, கட்டு விரியன் பாம்பு.
நீ நாங்கள் அப்பதான் எல்லாம் பேசிட்டு பூரா வயரெல்லாம் எடுத்து போடுறதுக்கு எங்களுக்கு தெரியல. இவன் வந்தானே அந்த வயரை உள்ள விடுறா அப்படின்னு சொன்னான்.
தூக்குனேன் பாரு, கட்டு விரியன்.
அப்படியே தூக்குனே அப்படியே சார பாம்பு.
கட்டு விரியன் அது மஞ்சள் கலரில் கட்டுக்கட்டாக இருந்துச்சு.
ஐயோ
கட்டுக்கட்டாக இருந்துச்சு.
கட்டு விரியம் மொந்த மந்தியா இருந்துச்சா?
ஆமாம். கை லென்த்து கம்மி, ஆனால் தடிமன் பெரிய தடிமன்.
அப்போ கட்டு விரியம்.
ஆ.
நான் ஒரு நாள் இங்கே வீட்டில் எடுத்துமே.
அது மாதிரி அது. ஆனால் இதுக்கு கருப்பு கலரில் இருந்துச்சு, அது மஞ்சள் கலரில் இருந்துச்சு.
அதான் மஞ்சள் கலர் தான் இருக்கு.
ஏ இல்லைம்மா, கட்டு வேணியில் 2-3 இருக்குமா.
தெரியலப்பா.
அதுக்காண்டி இதை வச்சு வெட்டுறதுக்கு.
சரி வெட்டலாம்.
ஆனால் இது கேர்ஃபுல்லாக வைக்கணும். இது கையில் கிடச்சுன்னா கையையே வெட்டி போடுங்க, தோட்டத்துலேயே மாட்டி விட்டுறணுமா.
அங்கேயே வச்சுக்கலாம், இங்கே எதுக்கு கொண்டு வரணும்?
அதான் சொல்கிறேன். வா, எப்படி வெட்டணும்னு சொல்லித்தரேன் வா. அது எப்படி 5 நிமிஷத்தில் எப்படி வெட்டி சத்தியா? உனக்கு வெட்ட தெரில,
வெட்ட தெரியும் மணி, எனக்கு இது கை வலிக்குது மணி.
கூட நான் வெட்டுறேன். யார் உன்னால் அமுக்க முடியாதா?
இந்த வரியா அந்த வர இந்த
கையில் ஆப்ரேஷன் பண்ணிக்கல.
அதனால தான் அமுக்க முடியல என்னால்.
வேறு இதை வச்சுருந்தா
அந்த வர அந்த உனக்கு வருதல் நல்லா. எனக்கு இந்த கையை ஆப்ரேஷன் பண்ண கையை அருவானா வெட்டிடுவேன்.
அவ்வளோதான். அருவாளை வச்சு வெட்டினோம்னா டேமேஜ் ஆகும்.
அதனால இதுனா ம் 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 சூப்பராக இருக்குல்ல.
இதுனா அவர் ஆ
சரி, அப்பா கிட்ட சொன்னால் அப்பா வெட்டிடுவார்.
ஆ அவர் கொஞ்சம் நிமிஷத்தில் எப்படி மொட்டையாயிடுச்சு அவரு.
ம்
நல்லா இருக்குல்ல?
ம்
மட்டன் குழம்பு மட்டும் நான் வந்து வச்சிட்டு இருந்தாங்க. சரி ஒரு 12 o'clock வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்த மட்டனை வந்து நான் சமைக்காமையே வச்சுருந்தேன். கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் மடிக்க வேண்டிய வேலை இருந்துச்சுங்க. அதெல்லாம் உட்காந்து மடித்து வச்சுக்கிட்டு இருக்கேன். பிள்ளைங்க ரெண்டு பேருமே நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டு அவங்களும் மடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை போட்டு இம்சையை கூட்டிகிட்டு இருக்காங்க.
சட்டையை மட்டும் மடி. அது ஃபேண்ட்டு தான்டா.
ஆஹா, நான் வந்து உன்னை பேண்ட் வெயிட்டா இருக்கு, நான் வந்து மடிக்க முடியாது.
பாப்பா மடிச்சிட்டியா? அதான் மடிச்சாச்சு. மடிச்சது இருக்காது, மடிச்சாச்சு. மடிக்காத இரு. அங்கே போய் தான் அப்பா பனியன் எடுத்துச்சு மடி. இந்தா அங்கே மேலே இந்தா அங்கே சேர்ல இருக்கு பாரு, அதை போய் மடி.
அப்பா பண்ணி
ஆ அங்கிட்டு போய் மடி.
அப்பா.
ம் உட்காந்து மடி.
என்ன மணி இங்கே வந்து நிப்பாட்டுற?
நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வர்றாரு. ஆனால் நான் அவனை பார்த்ததே இல்லை நேரில். நான் நேரில் இது
நேரில் பார்க்காம ஒரு ஃப்ரெண்டு.
வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஒன்லி ஃபோனில் மட்டும் தான் பேசியிருக்கோம். ஒன்லி வாட்ஸ்அப்பில் பேசி.
தம்பி.
தம்பி எக்ஸாமுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணேன் அந்த பையன். நம்ம ஃபாலோவர் தான் அவன். சிவப்பு சட்டை தம்பி, வா வா, கார் போயிரு. திறந்து ஏறு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கியா?
அக்கா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
வீடியோ எடுத்தாச்சு தம்பி, உன்னைய வீடியோ எடுத்தாச்சு.
அது எடிட் பண்ணிருக்க தயவு செய்து.
ஏன் தம்பி
நீ எடு, நீ எடு.
நீ வந்த பயலுக்கு நீ கறி குழம்பு, அந்த பயலுக்கு ரசம் போட்டிருக்க.
அவங்க பிரகாஷ் கிளம்பு சாப்பிட்டு.
புரட்டாசி பிடிக்கிறவங்க
அதை நீ வேற போகையில் ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும்ல.
எனக்கு இங்க இறங்குனதுக்கு அப்புறம் சொல்றேன், நான் புரட்டாசி பிடிக்கிறேன்.
எப்படி? மணியோட ஃப்ரெண்டு இந்த தம்பியும் வந்து வந்திருந்தா அப்படியே வந்து பார்த்துட்டு லஞ்சையும் சாப்பிட்டு உடனே வந்து கிளம்பிட்டாங்க. வேறு ஒரு வேலையாக வந்திருந்தாங்க. அப்படியே வந்து மணி பார்த்துட்டு போகலாம், அப்படியே எங்களையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னனால நாங்களும் ஒட்டன்சத்திரம் வரைக்கும் ஒரு வேலையாக போயிருந்தோம். அப்படியே ரிட்டன் வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தோம்.
சோயா சில்லியா? நல்லா தான் இருக்கு.
நான் திருப்பூர் மீன் வறுவல் பொடியில் போடுவேன். சபரிக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அன்னைக்கு ஈவினிங் வந்து மாமா, அத்தை, மணி எல்லாருமே வந்து தோட்டத்துக்கு போயிருந்தாங்க. தோட்டத்துக்கு போயிட்டு வந்தோடனே இந்த கல்லை கொஞ்சம் மாற்றி போட்டுக்கலாம், ஏன்னா பிள்ளைங்க ஏறி விளையாடுறாங்க, கையில் காலில் விழுந்துரும் அப்படின்றனால அதை மாற்றி போட்டுட்ருக்காங்க. இந்த பிள்ளைங்க நாங்கள் குதிக்கிறக்கா, நாங்கள் இங்கே தான் விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி உரையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏ மகிழ, நீங்க வா.
முதுகுலாம் வலிக்குது, கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கு. எத்தனை மணிக்கு? 6:30க்கு போன மணி 8:30 ஆயிடுச்சு. பேக் பண்ணிட்டு எல்லாம் ஸ்டாக் எண்ணிட்டு இருந்தோம். இன்னும் நம்ம இல்லாமல் இன்னும் கொஞ்சம் தீபாவளிக்காக இன்னும் கொஞ்சம் நியூ ஸ்டாக்ஸ் எடுக்க போகிறோம். ஆல்ரெடி இப்போ கொஞ்சம் 2 இறக்கியிருக்கோம். இனி நான் அடுத்த இன்னும் 2-3 நாளில் பாய்ஸ்க்கு நான் அடுத்தது பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சொல்லு.
பாய்ஸ்க்கு நிறைய பேர் வந்து டிஷர்ட்டு 3/4 ஃபேண்ட்டு மாதிரி கேட்டிருக்கீங்க. அதே நம்மக்கிட்ட வந்து 6 வயசு வரைக்குமே 3/4 ஃபேண்ட்டுமே அவைலபிள் இருக்குது. நான் என்ன ஃபோல்ட்ரு போட்டு வந்து கேட்குறவங்களுக்கு கஸ்டமர் கொஞ்சம் அனுப்ப முடியல. அதெல்லாம் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு மொபைல் ஒன்று ஆர்டர் போட்டாங்க. அதனால தான் இத்தனை பிரச்சனையும். என்னோட லாங் வீடியோ ப்ளஸ் இந்த கிட்ஸ் வேர்க்கானது எல்லா வேலையும் வந்து இந்த ஃபோன்லேயே பார்க்கறதுனால முடிய மாட்டேங்குது. ஃபோன் ஆர்டர் போட்டோம், ஆனால் அது ஒரு 2 டேஸில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் கிளியராக என்னென்ன அப்படின்றத ரெடி பண்ணிடுவோம்.
டக்குன்ட்டு
சரி வா. இதுக்கு தான் பொம்பளை புள்ள வேணுன்றதா? சோறு போடுற புள்ள வேணுன்ற. ஐயோ கீழே நீ உங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் சோறு போட வேணாம்.
சோறு வேஸ்ட் பண்ணக்கூடாதுப்பா. ஆடடா.
அடடா,
சரி விடு, அப்பா நான் கொடுக்குறேன். வா சொல்லிக்க.
எங்க பாப்பா?
ஏ பாரு, எடுத்துச்சு.
மண்டே அதுவுமே காலையில் நேரத்துலேயே எழுந்திரிச்சு நானும் மணியும் பார்த்தீங்க அப்படின்னா மேலே மகிழினி கிட்ஸ் வேறு ட்ரெஸ்லாம் வச்சுருக்கோம்லங்க, அதை வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்துட்டோம். பிள்ளைங்க 2 பேருமே வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. சரி எந்திரிக்கிறக்குள்ளே கொஞ்சம் வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அத்தையை அந்த அன்னைக்கு வந்து கொஞ்சம் எங்களுக்கு சமைச்சு தர சொல்லிட்டோம். அத்தை வந்து சாம்பார் அது கூட வந்து காய் இதெல்லாம் வந்து வச்சு கொடுத்துருந்தாங்க. தம்பி மேக்ஸிமம் வந்து டிஃபன் பாக்ஸுக்கு சாம்பார்லேயே அடிச்சுட்டு போயிடுவான். அத்தை சரி நான் சேர்ந்த காயும் சேர்த்து செஞ்சிடறேன் அப்படின்றதுக்காண்டி அவங்களும் செஞ்சுட்டாங்க. ஏன்னா அவங்களும் அடுத்து வந்து தோட்டத்துக்கு போகிற மாதிரி இருந்தால் நான் இதுவே வச்சுட்டு போயிடுவேன் அப்படின்றனால. ஏன்னா அந்த அன்னைக்கு வந்து கொஞ்சம் ஷார்ட்ஸ் அது இதுன்னு நிறையா நம்ம மகிழினி கிட்ஸ் வேர்க்காக மேலே போய் இன்னும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் சமைக்க முடியல அந்த அன்னைக்கு.
சரி, நல்லபடியா பரிசு எழுது. அப்பா போயிட்டுறேன். பாய் பாய்.
ஏகப்பட்ட பேர் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த அன்னைக்கு நான் போட்டிருந்த ஒரு ஷார்ட்ஸுக்காக எனக்கு நிறைய என்கொயரி ப்ளஸ் அது கூட ஆர்டரும் நிறைய வந்துருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ஏன்னா நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 50 ஆர்டர் வந்து 15 நாளில் ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் ஒரு thanks பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு.
நேற்று போட்டிருந்த ஃபங்க்ஷன் வீடியோவில் நிறைய பேர் வந்து நிறைய கொஷின் கேட்டிருக்கீங்க. அது மெயினாக ரிப்பீட்டட் கொஷின். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் வந்து சொல்லி இருந்திருப்பேன்.
இப்போ புதுசா வந்த நம்ம ஃபாலோவர்களுக்கு வந்து என்னன்றது தெரியல. நம்ம பழைய ஃபாலோவர்களுக்கு என்னை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். புதுசா வந்திருக்காங்களுக்காக இந்த வீடியோ வந்து மெயினா நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, என்னோட ரிலேஷன்ஷிப் என்ன, நான் வந்து ஒரே பொண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. அந்த கமெண்ட்ஸை சொல்லியிருந்தேன், அடுத்து வர வீடியோல நான் பிரீஃபா வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணிட்டு இருக்கேன். அதுல நிறைய பேர் வந்து நிறைய மேஜரான கொஸ்டின் என்ன அப்படின்னா, உங்களோட ஃபேமிலி இன்ட்ரோ ஃபர்ஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஃபேமிலி இன்ட்ரோ, எங்க அப்பாவுக்கு நான் வந்து ஒரே பொண்ணு, அப்பாவோட தம்பிக்கு தான் அண்ணா, தம்பி, பவித்ரா. பவித்ரா வருவா, உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அது வந்து சித்தப்பா பொண்ணு. ஸோ வந்து என்னோட ஃபேமிலி சைடு இவங்க 3 பேர் பிளஸ் நான் ஒன்று 4 பேரு. அதுதான் வந்து மெயினா வந்து அண்ணா, தம்பி, பவித்ரா தங்கச்சி அப்படின்னு சொல்லி வரும். எங்க வீட்டுல அம்மாங்க வீட்டுல ஏன் அந்த ஃபங்க்ஷன் வச்சாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, மேக்சிமம் பவித்ரா மேரேஜ் ஆகட்டும், அண்ணா மேரேஜ் ஆகட்டும், தம்பி மேரேஜ் ஆகட்டும், எல்லாமே வந்து அம்மாங்க வீட்டுல தான் வச்சிருப்பாங்க. சித்தப்பா வந்து மெயினா அம்மாங்க வீட்டுல தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்தே வந்து இதை ஒரு ஃபாலோ பண்ணி வந்தோம். நாங்க அவங்க மெயினா வந்து இங்க அம்மாங்க வீட்டுல வச்சிருந்ததுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்க வந்து அவங்களோட ஊர் வந்து இன்னொரு ஊர், இங்க இந்த ஏரியால வந்து அம்மாங்க வீட்டுலதான் ஃபங்க்ஷன் வைக்கணும் இந்த ஊர்ல அப்படின்றதுக்காண்டி தான் எல்லாத்தோட ஃபங்க்ஷனும் அம்மாங்க வீட்டுல தான் வச்சிருந்தோம். அதுவும் இல்லாம இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் இட வசதி அதிகம். அவங்க அவங்க ஊர்ல வச்சிருந்தாங்க அப்படின்னா அங்க இட வசதி இல்லை, அதனாலதான் வந்து இங்க வச்சது. எங்களோட எல்லா ஃபங்க்ஷனும் இங்கதான் நடந்துச்சு. அவங்களோட மேரேஜ், தம்பியோட மேரேஜ் லாக்டவுன் டைம் நடந்துச்சு. ஸோ வந்து அவனுக்கு ஒரு ஆசை, நம்ம கல்யாணம் இங்கதான் நடந்துச்சு, அப்ப இங்கதான் வளகாப்பு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனாலதான் மெயினா இங்க வச்சிருந்தாங்க. இப்போ இந்த வீடியோல உங்களுக்கு எல்லாத்துக்கும் டவுட் வந்து கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் வந்து ஒரே பொண்ணு தான், சித்தப்பா பசங்க தான் அவங்க 3 பேருமே, அண்ணா, தம்பி, பவித்ரா 3 பேரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னம்னா, ஏன் பொண்ணு மாப்பிள்ளையை காட்டல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. பொண்ணு மாப்பிள்ளையை வந்து என்னால கவர் பண்ண முடியல. அந்த இடத்துல வந்து மேஜரா எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தனால வீடியோ வந்து கவர் பண்ண முடியல. ஏன்னா மணி பாதியிலே வந்து டியூட்டிக்கு வந்து கிளம்பி போயிட்டாரு. சில பல சூழ்நிலைகளும் காரணம் அதுக்காக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்னை பற்றின டவுட்ஸ் எல்லாம் வந்து கிளாரிஃபை ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.